அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் தொடர் காணொலியில் பாகம் பன்னிரண்டு. இந்த காணொலியில் ஒழுக்க வாழ்வும் உயர்ந்த கூலியும் என்ற தலைப்பில் சில விவரங்களை மேலதிகமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்கின்ற இந்த தொடரில் குடும்ப அமைப்பை சிதைக்கக்கூடிய குடும்ப அமைப்பு ஒன்று இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது என்று சைத்தானுடைய மாக வலையிலே சிக்கிக்கொண்டு குடும்ப அமைப்புகளை இஸ்லாம் ஏற்படுத்தி இருக்கின்ற குடும்ப அமைப்புகளை சிதைக்கக்கூடிய ஒழுக்க கேடுகளிலிருந்து நாம் முற்றாக விலகி கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு பகுதியை ஏற்கனவே பதியப்பட்ட காணொளிகளில் பல விவரங்களை உங்கள் முன் வைத்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் கணவன் மனைவி என்ற உறவின் மூலமே தவிர ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தன் உடல் சுகத்தை அனுபவிக்கவே கூடாது என்பதில் நாம் மிக உறுதியாக இருக்க வேண்டும். அது மிகவும் கேடு கெட்ட செயல் என்று இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹு ரபுல் ஆலமீன் எந்த நோக்கத்துக்காக மனித சமுதாயத்தை, மனிதனை படைத்து மனித சமுதாயத்தை உருவாக்கினானோ அதற்கு எதிரான ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இதிலிருந்து ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் நாம் மிக கவனமாக செயல்பட வேண்டும். அதுதான் விபச்சாரம். அதற்கு மறுபெயர் விபச்சாரம். கணவன் கணவன் மனைவி என்ற உறவின் மூலமே தவிர ஒரு ஆணோ பெண்ணோ தன் உடல் சுகத்தை அனுபவிக்கவே கூடாது என்பதில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் மிக உறுதியாக இருக்க வேண்டும். இப்படி யாரெல்லாம் குடும்பத்திற்கு விசுவாசமாக ஒழுக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் கிடைக்கும் பல சிறப்பு அந்தஸ்துகளை இஸ்லாம் நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறது. அவைகளை நீங்கள் செவிதாழ்த்தி புரிந்து கொள்வதன் மூலமாக அப்படிப்பட்ட நிரந்தர வாழ்வுக்கு வாழ்வில் மறுமை என்ற அந்த நிரந்தர வாழ்வில், இந்த உலக வாழ்க்கை மிக சொற்பமான வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை, முழுக்க முழுக்க அதில் கிடைக்கக்கூடிய இன்பங்களை நாமே அனுபவிப்போம். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். அதற்காக இந்த உலகத்தில் சில தியாகங்களை செய்ய வேண்டும். அதற்காக சில கட்டுக்கோப்புடன் இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். மறுமையில் கிடைக்கும் பல அந்தஸ்துகளை இஸ்லாம் நிறைய நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பொரு காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு சம்பவத்தை நமக்கு நினைவூர்த்தி உதாரணமாக சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது மூன்று நண்பர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருந்த ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களில் மூன்று நபர் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென்று பலமான காற்று மழை பிடித்து கொண்டது. அந்த நேரத்தில் அதிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்காக ஒரு மலை குகையில் நோக்கி போனார்கள். ஒரு மக மலை, அதில் ஒரு குகை, அதில் போய் நம்மளை காப்பாற்றிக்குவோன்னு உள்ளே போய் நுழைஞ்சு விட்டாங்க. அப்படி அவர்கள் நுழைந்த பிறகு மேலே உச்சியிலிருந்து ஒரு கற்பாறை அப்படியே உருண்டு வந்து அவங்களுடைய அந்த குகை வாசலை அடைத்து விடுகிறது. அவர்களால் வெளியே செல்ல முடியவில்லை. அந்த மூணு பேர் முயற்சி செய்தாலும் அந்த கற்பாறையை தள்ளி திறக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில தமக்குள் தமக்குள் ஒரு பேசி முடிவெடுக்கிறாங்க. அதாவது இப்போ நமக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால் நாம் நம்ம செய்த நம்மளுடைய வாழ்க்கையில் செய்த நல்லறங்களை இறைவனிடம் சொல்லி காட்டி அதிலிருந்து அல்லாஹ்வை நமக்கு உதவி தேடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதில் ஒருத்தவர் தனக்கு நிகழ்ந்த ஒரு நிலவை, அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை இறைவனிடம் சொல்லி காட்டி அதன் மூலமாக அவர் உதவி தேடுகிறார். எப்படின்னா, அந்த நபர் சொல்றார், இறைவா, எனக்கு என் தந்தையின் சகோதரருடைய புதல்வி ஒருத்தி இருந்தார். பெண்களை ஆண்கள் நேசிப்பதிலேயே மிகவும் அழகாக அவளை நான் நேசித்தேன். அந்த பெண்ணை இவர் ரொம்ப நேசித்தாராம். ஒரு நாள் அவளிடம் அவளையே கேட்டேன் நான் அனுபவிப்பதற்காக. அவள் நான் அவளிடம் நூறு பொற்காசுகள் கொண்டு வந்தாலே தவிர எனக்கு இணங்க முடியாது என்று அவள் மறுத்துவிட்டாள். நான் போய் உழைத்து சம்பாதித்து நூறு பொற்காசுகளை சேகரித்து கொண்டு அவளுடன் வந்து கொடுத்துவிட்டு அவளை அனுபவிப்பதற்காக அவளை நான் நெருங்கினேன், முயற்சி செய்தேன். அந்த அடிப்படையில் அவளுடைய இரு கால்களுக்கு இடையில் அமர்ந்து அவளை அனுபவிக்க நான் முயற்சி செய்த போது அந்த நேரத்தில் அவள், யா அல்லாவின் அடையானே, அல்லாவின் அடிமையே அப்படின்னு சொன்னால் முஸ்லீம்னு அர்த்தம். அல்லாவுக்கு கட்டுப்பட்டவனே, அல்லாவுக்கு நீ அஞ்சுகொள். அந்த நேரத்தில் அந்த பொண்ணு சொல்றா இவங்கிட்ட, நீ அல்லாவுக்கு பயந்து கொள். முத்திரையை அதற்குரிய உரிமையான திருமணம் இன்றி திறக்காதே. ஏன்னா திருமணம் செய்து கொண்டுதான் ஒரு பெண்ணை நாம் அனுபவிக்க வேண்டும். திருமணம் செய்து கொண்டுதான் ஒரு பெண் ஒரு ஆணை அனுபவிக்க வேண்டும். இப்படி ஒரு நிலையை இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்தே ஆதி மனிதரிலிருந்தே ஏற்படுத்திய நியதி. அதனால்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல்ல படைத்து அவர்களுக்கு துணையாக ஹவ்வா என்ற பெண்மணியை படைத்து இருவரையும் சேர்த்து வைத்தான் இறைவன். அவர்கள் மூலமாகத்தான் மனித சஞ்சாரம் பல்கி பெருகியது. எனவே அந்த அடிப்படையை அந்த பெண் அந்த நேரத்தில் அந்த மனிதருக்கு சொல்லி காட்டிய போது உடனடியாக அந்த இடத்தை விட்டு இந்தாண்ட எழுந்து வந்து அல்லாவுக்கு அவன் அஞ்சி அவளிடம் தப்பாக நடக்காமல் அந்த விபச்சாரத்தில் ஈடுபடாமல் தன்னை தற்காத்து கொண்டு இதை பற்றி அல்லாவிடம் அவன் சொல்கிறான், என்ன இறைவா, இப்படி ஒரு காரியத்தை அந்த தவறை நான் செய்யாமல் அதிலிருந்து விடுபட்டு விலகியதற்கு காரணம் உன்னுடைய திருப்தியை பெற விரும்பிதான் நான் அப்படி செய்தேன். நான் இதை உன்னுடைய திருப்தியை பெறுவதற்காக உனக்கு அஞ்சி செய்ததாக நீ கருதினால் இந்த பாறையை எங்களுக்காக இன்னும் சற்று நகர்த்தி அதிலிருந்து எங்களுக்கு வழி கிடைக்க செய்வாயாக என்று அந்த மனிதர் பிரார்த்திக்கிறார். அவருடைய பிரார்த்தனையின் மூலமாக கொஞ்சம் திறந்து விடுறான் அல்ல. அதே மாதிரி மற்ற இரண்டு அந்த சக தோழர்களோட பிரார்த்தனையின் மூலமாக அவர்கள் செஞ்சத்தையும் சொல்லி காட்டுறாங்க. முற்றிலுமாக அந்த பாறை அல்லாஹுவால் திறந்து அவர்களுக்கு வழிகாட்டப்பட்டது. இப்படி ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு, ரெ மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ஆகிய ஹதீஸுகளில் விரிவாக இடம்பெற்றிருக்கு. நான் சுருக்கமாக அந்த ஒரு சம்பவத்தை மட்டும்தான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த சம்பவத்தில் கூறப்பட்ட நிகழ்வுகள் அனைத்துமே இறைவனுக்கு பயந்து செய்யப்பட்டவையாக இருக்குது, அமைந்திருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை உதாரணமாக காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து தீய காரியங்களிலிருந்து நாம் விலகினால், விலகி கொண்டால் மறுமையிலும் இம்மையிலும் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள். இவைகளை இந்த இடத்துல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அர்ஷின் நிழலில் இடம் கிடைக்கும் என்பது மறுமையில் கிடைக்கும் நன்மையாகும். அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எப்படி இந்த உலகத்திலும் நமது துஆக்கள், பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். நமக்கு இந்த உலகில் எவ்வளவு நெருக்கடிகள் இருக்கின்றன, பலவிதமான நெருக்கடிகள், பிரச்சனைகள், சோதனைகள் இருந்து கொண்டு தான் இருக்குது. சிலருக்கு அது பொருளாதார தேவையாக இருக்கலாம், சிலருக்கு அது வாரிசு தேவையாக இருக்கலாம், வேறு சிலருக்கு வேறு பல தேவைகளாக இருக்கலாம். பதவி தேவையாகவோ படிப்பு தேவையாகவே இருக்கலாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் பல தேவைகளும் நிர்பந்தங்களும் நெருக்கடிகளும் தான் ஒவ்வொருவரிடமும் இருக்கத்தான் செய்யும். அது மாற்று கருத்து இல்லை. எல்லார்கிட்டையும் ஒரே தேவையாக இருக்காது, பலரிடம் பல மாதிரியாக அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இது அவனுடைய விதி என்ற நிபந்தனையில் உள்ள ஒன்று. அதில் ஒரு சோதனையும் நமக்கு இருக்கிறது. இவன் எப்படி நடக்கிறான், இவன் நம்மளை முழுமையாக சார்ந்து இருக்கிறானா, இல்லை தன்னிச்சையாக செயல்படுகிறானா, வழி தவறி விடுகிறானா, இப்படியெல்லாம் பல சோதனைகள் இருக்கு. அப்போ நாமும் இவற்றை பூர்த்தி செய்வதற்காக பிரார்த்தனை செய்கிறோம், அதாவது துவா செய்கிறோம். ஆனால் பல நேரங்களில் அந்த நம்முடைய பிரார்த்தனைகள் பூர்த்தி அடைவதாக நமக்கு தெரிவதில்லை. அதாவது அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த துவா, நம்முடைய கோரிக்கைகள் பூர்த்தி அடைந்து விட்டதாக நமக்கு தெரியல. அப்படி நம் வாழ்விலும் இது போல பல விஷயங்கள் நடந்திருக்கும். இறைவனுக்காகவே செயல்பட்டால் நிச்சயமாக நமக்கு ஏற்கின்ற நெரு ஏற்படுகின்ற நெருக்கடிகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் நம்முடைய பிரார்த்தனையின் மூலமாக பஞ்சாய் பறந்து போக வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. இதை தெரிந்து கொள்ளணும்.
அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, மாற்றி அமைப்பதற்கு துவா மட்டும்தான் முக்கிய காரணியாக அமைந்திருக்கிறது என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. இதை ஒரு பக்கம் கவனமாக புரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது, ஒரு தடவை அல்லாஹ்வுக்காக செய்த காரியத்தினால் மரணம் ஏற்படுகின்ற அளவுக்குள்ள நெருக்கடியிலிருந்து காப்பாற்றப்படுவது மிகப்பெரிய அதிசயம்தான், அற்புதம்தான். இப்படியெல்லாம் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று தான் நமது அறிவு சொல்லும். ஆனாலும் இறைவன் தனது அற்புத அற்புதத்தை தான் நாடும்போது நாடியவர்களுக்கு நடத்தி காட்டுவான். அது தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு அதில் முழுமையாக நம்ப வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வுக்காக ஒழுக்கமாக வாழ்ந்தால் நமது ஒழுக்க வாழ்க்கையை சொல்லியே நமது தேவைகளை பூர்த்தியாக்குமாறு அல்லாஹ்விடம் நாம் துவா செய்ய முடியும், கேட்க முடியும் உரிமையோடு. யா அல்லாஹ், நான் இன்னாருக்கு தர்மம் செய்தேன், இன்னாருக்கு பொருள் உதவி செய்தேன், அதனால் நீ எனக்கு இதைத்தா அதைத்தா என்று இறைவனிடம் கேட்பதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அதுபோலவே யா அல்லாஹ், உனது அச்சத்தின் காரணமாக நான் திருமணத்தின் மூலமாகவே தவிர வேறு எந்த வகையிலும் தவறான பாலியல் உறவு வைத்துக் கொள்ளவே இல்லை, எனவே அதன் காரணத்தினால் எனது இந்த தேவையை நீ நிறைவேற்று என்று அல்லாஹ்விடம் கேட்டு பெற வேண்டிய பெறக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதுபோலவே தகுதிகளை நாம் வளர்த்து கொண்டால், அது போன்ற தகுதிகளை அதிகமாக நாம் வளர்த்து கொண்டால் இவ்வுலகத்தில் நமக்கும் இறைவனின் அருள் அரியாபுரத்திலிருந்து கிடைக்கும் என்பதில் யாரும் எந்தவித சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. அவனுடைய அரியாபுரத்திலிருந்து அவனுடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டு இருக்கும், அதில் சந்தேகம் வேண்டாம். இந்த செய்தியில இந்த மூன்று நபர்களின் நிகழ்வுகள் நமக்கு ஒரு பாடமாக சொல்லப்படுகின்றது. அதில் இருவரின் பொதுவான பண்புகளில் எந்த குறையும் காண முடியவில்லை. அந்த ரெண்டு பேருமே நல்லவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெண்ணுடன் தவறாக நடக்க வேண்டும் என்று செயல்பட்டவரின் நிலையை பார்த்தால், அதுதான் உங்களுக்கு நான் சொல்லி காட்டியிருக்கிறேன், அதை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் தவறான முறையில் பாலியல் சுகத்தை அனுபவிப்பதற்காக நீண்ட நாட்கள் கஷ்டப்பட்டு காசு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து அதை கெட்ட மனநிலையில் வாழ்ந்தவராக, அதே கெட்ட மனநிலையில்தான் அவர் வாழ்ந்தவராக இருந்திருக்கிறார் என்பதை நாம் இந்த நிகழ்வின் மூலமாக பார்க்கிறோம். அப்படி இருந்தும் அவரிடத்தில் அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்னது ஒரு ஒரு செகண்ட்ல அந்த பெண்மணி நீ அல்லாஹ்வுக்கு பயந்து கொள் என்று சொன்ன மாத்திரத்தில் தவறு செய்யாமல், அந்த தவறை செய்யாமல் தன்னை தடுத்து கொண்டதால் அல்லாஹ் கொடுத்த அருள்தான் மரணத்திலிருந்து இவர்கள் பாதுகாக்கப்பட்ட செய்தி.
ஏன்னா எவ்வளோ நேரத்துக்கு தாங்க முடியாது உள்ளார சோறு தண்ணி இல்லாமல். வெளியில் கத்துனாலும் யாருக்கும் கேட்காது, சத்தம் போட்டாலும் கேட்காது. சரியா? அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அந்த உதவி செய்ய முடியாது. அப்போ அந்த உதவி அல்லாஹ்வுடைய பேர் அற்புதம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணமாக அமைந்தது அவருடைய செயல். எனவே கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டு இனி வரும் காலங்களிலாவது இல்லற சுகத்தை அனுபவிக்கும் விஷயத்தில் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி என்ற அடிப்படையில் மட்டும்தான் சுகம் அனுபவிக்க வேண்டும் என்ற தெளிவுடையவர் உடையவர்களாகவும் இரையச்சம் மிக்கவர்களாகவும் ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் வாழ வேண்டும் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி வாழ்வதற்கு கற்றுக்கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நபி அவர்கள் ஒழுக்கமாக வாழ்வதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். நிறைய போதனைகளை செய்திருக்கிறார்கள். ஒழுக்கம் என்பது ஒரு மூமினுடைய முழுமையான பண்பாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமினிடமிருந்தும் பிற மனித சமுதாயம் பாடங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த ஒழுக்க நெறிகள் முஸ்லிம்களிடத்திலே திகழ வேண்டும். எந்த நேரத்திலும் எப்போதும் எங்கேயும். புதிதாக இஸ்லாத்தை ஏற்கின்ற ஆண்களிடமும் பெண்களிடமும் உறுதிமொழிகளை வாங்குவார்கள். யாரு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் இஸ்லாத்தின் அனைத்து கடமைகளையும் சொல்ல மாட்டார்கள். ஒரே நேரத்தில் அனைத்தையும் சொல்லவும் முடியாது. இம்பார்ட்டண்டான முக்கியமான சில விஷயங்களை தான் சொல்ல முடியும் இல்லையா? எனவே ஏகத்துவ கலிமாவை சொல்லி கொடுப்பதுடன் சில முக்கிய கடமைகளை செய்வதற்கும் சில முக்கிய தீமைகளை செய்யாமல் இருப்பதற்கும் நல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிமொழி வாங்குவார்கள். பையத்தில் சொல்லப்படும். அப்படிப்பட்ட அந்த உறுதிமொழியில பத்ரு போரில் கலந்து கொண்ட வரும் இரவில் நடந்து அகபா உடன்பாட்டில் கலந்து கொண்டு பனிரெண்டு தலைவர்களில் ஒருவருமாக ஒருவருமான உபாதா பின் அஸ்-சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு முக்கியமான நபர் இவர், அதனால தான் அதனுடைய அவருடைய பேக்ரவுண்டோடு சேர்த்து சொல்கிறோம். ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சுற்றிலும் நபித்தோழர்களின் ஒரு குழுவினர் அமர்ந்திருக்க, அல்லாஹ்வுக்கு எதையும் எவரையும் இணையாக்க மாட்டீர்கள் என்றும், திருட மாட்டீர்கள் என்றும், விபச்சாரம் புரிய மாட்டீர்கள் என்றும், உங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டீர்கள் என்றும், நீங்களாக அவதூறு எதனையும் புனைந்து கொண்டு வரமாட்டீர்கள் என்றும், எந்த நல்ல காரியத்திலும் எனக்கு மாறு செய்ய மாட்டீர்கள் என்றும் என்னிடம் உறுதிமொழி கொடுங்கள் என்று மேலும் உங்களில் எவர் இந்த உறுதிமொழியின் மீது நிலைத்திருக்கிறாரோ அவ் அவருக்குரிய பலனை தருவது அல்லாவின் பொறுப்பாகும். இவற்றில் மேற்கூறப்பட்ட குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் செய்து அதற்காக அவர் இந்த உலகத்திலேயே தண்டிக்கப்பட்டு விட்டால் அதுவே அவருக்குரிய பரிகாரமாகிவிடும். இவற்றில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் செய்து அல்லாஹ் இவரது குற்றத்தை உலக வாழ்வில் மறைத்து விட்டால் அவர் அல்லாவின் பொறுப்பில் விடப்படுகிறார். அவன் நாடினால் அவரை தண்டிப்பான், அவன் நாடினால் அவரை மன்னிப்பான் என்று சொன்னார்கள். உடனே நாங்கள் அவற்றுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி கொடுத்தோம் என்ற இந்த செய்தியை உபாதா பின் சாபிந்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில பதினெட்டாவது ஹதீஸில் தெளிவாக பார்க்கலாம். இதில் சொல்லப்பட்ட உறுதிமொழியில் விபச்சாரம் செய்யக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறார்கள். நிறைய சொல்லப்பட்டதில் முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது விபச்சாரம் இல்லையா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து போன்று இன்னும் எத்தனையோ பல சிறந்த வணக்க வழிபாடுகள் பற்றி உறுதிமொழியில் கேட்காமல் மிகவும் முக்கியமானதை மாத்திரம் இந்த உறுதிமொழியில் இஸ்லாத்திற்கு வருபவர்களிடம் உறுதிமொழியாக வாங்கிக் கொள்கிறார்கள் நபி அவர்கள். எனவே இந்த உலகத்தில் ஒழுக்கமாக நடப்பது அல்லாஹ்விடத்தில் உறுதிமொழி எடுக்கின்ற அளவுக்கு மிக முக்கியமான ஒரு அம்சம். மேலும் இந்த செய்தியை வைத்து நாமும் நமது இயக்க தலைவர்கள் அல்லது ஜமாத் நிர்வாகத்தினரிடம் பையத்து வாக்குறுதி பிரமாணம் செய்யலாம் என்று யாரும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, சரியா? எந்த ஒரு ஜமாத்து தலைவரிடத்துலையோ அல்லது புதிய இஸ்லாமுக்காக இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு உறுதிமொழி, அதாவது கலிமா சொல்லிக் கொடுப்பவர்களிடத்திலேயோ இது போன்ற உறுதிமொழி கொடுப்பதற்கு யாரும் தகுதியுடையவர்கள் இல்லை. அது அல்லாவும் அல்லாவுடைய தூதர் மட்டும்தான். ஏனென்றால் பையத் சம்பந்தமாக வருகின்ற வசனங்களில் நபியவர்களிடத்தில் செய்கின்ற உறுதிமொழி அல்லாவிடம் செய்கின்ற பையத்து என்ற அடிப்படையில் விளக்கி கூறப்பட்டிருக்கிறது. எனவே இது நபிக்கு மட்டும் பிரத்யோகமானது என்று அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கக்கேடான செயல்கள், விபச்சாரம், ஆபாசங்கள், அருவருக்கத்தக்க செயல்களை பற்றி திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல கண்டித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதையும் கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. வெட்கக்கேடான காரியங்களில் வெளிப்படையானதையும் ரகசியமானதையும் நெருங்காதீர்கள். இந்த வசனத்தில் செய்யாதீர்கள் சொல்ல அல்ல, நெருங்க கூட செய்யாதீர்கள் என்று ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இஸ்லாத்தை பொறுத்தவரை அசிங்கமான காரியத்தை செய்யாதே என்று மட்டும் சொல்லவில்லை, அதன் பக்கம் கூட நீங்க நெருங்கி கூட விடாதீங்க என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு வருகிறான். பக்கம் கூட திரும்பி பார்த்துடக்கூடாது, நெருங்கி விடக்கூடாது என்ற அளவுக்கு மிக எச்சரிக்கையாக கவனம் கேர்ஃபுல்லாக செயல்பட வேண்டும். விபச்சாரம் செய்வது என்பது வெளிப்படையாக உள்ளது. அதற்கு தக்கவாறு பேச்சுகளை பேசுவது, கணவன் மனைவி அல்லாத அந்நிய ஆண் பெண், ஆண்கள் பெண்கள் உடலுறவு பற்றிய செய்திகளை பரிமாறுவது போன்றவை அந்தரங்கமான விஷயங்கள் அடங்கக்கூடியது. அவைகளை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற காரியங்களிலும் நெருங்கக்கூட கூடாது, இது போன்ற காரியங்களில் நெருங்கக்கூடாது என்று தான் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இவைகளை சரியாக நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து இந்த குடும்ப அமைப்பை செயல்ப வலியுறுத்துவதற்கு வலிப்ப வலுப்படுத்துவதற்கு ஒவ்வொரு கணவனும் மனைவியும் நீங்கள் ஒன்றிணைந்து தான் உங்கள் குடும்ப அமைப்பு உறுதிப்படுத்த வேண்டும். அதில் உள்ள முக்கியமான ஒரு விஷயத்தை இதை ஒரு காரணமாக இந்த காணொலியில் நான் பதிவு செய்திருக்கிறேன். உங்களுடைய சிந்தனையில் தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவை செய்யுங்கள். அல்லாஹ் அனைத்துக்கும் போதுமானவன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.